வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கதை சொல்கிறன்ற பேரில் இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து குத்தி குத்தி காமிக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எஃப்ஜே ஒரு கதை சொல்கிறதா இருக்கட்டும், சுபிக்ஷா கதை சொன்னதாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கதையை வந்து சொன்னாங்க. பட் அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அவங்களோட ப்ராடக்ட்டே ப்ரொமோஷன் வேறு பண்ணுறாங்க. அண்ட் then அவங்க கம்பெனியை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து இந்த கதையை யூஸ் பண்ணி அவங்க வந்து செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் நானும் வந்து எனக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து சொல்லியிருக்கலாம்ல. பட் இது கதை வந்து அவங்களோட லைஃப்பை வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக சொல்கிறாங்க அப்படின்றதானே தவிர்த்து ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுபி வந்து ஊறுகாய் போடுறாங்க அப்படின்றத விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பாரு, இப்போ அந்த மீனவ பொண்ணு வந்து ஊறுகாய் போடுறேன் அப்படின்ற மாதிரி அவளோட ப்ராடக்ட்டை வந்து ஐ மீன் ப்ரொமோஷன் பண்ணிக்கிச்சு. எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்பெனி பேரே சொல்லிட்டான், இதுதான் என் கம்பெனி பேர் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு ப்ரொமோஷன். அவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சிப் அப்படின்ற ஒரு பானிபூரி கடை வந்து வைக்க போகிறாரு. அது என்னவோ என்னது சாரி இல்லை பூரியா ஏதோ ஒன்று சொல்லுவார். ஸோ அந்த பர்டிகுலர் கம்பெனியை ஓப்பன் பண்ண போகிறார், நீங்கள் எல்லாரும் வந்து பானிபூரி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராவல்ஸ் வச்சிருக்காங்க, ட்ராவல்ஸ் ஐ மீன் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ப்ராடக்ட்ஸ் வச்சு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க. நம்ம தான் வந்து வேஸ்ட் பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் சுவாரஸ்யமாக ஒரு கதையை சொல்லணுமே தவிர்த்து அந்த கதை சொல்கிற நேரத்தை இந்த மாதிரி வந்து வீணடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, அதாவது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி VJParvathy வந்து இவங்க திவாகர்ட்ட வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே வந்து கதையை சொல்ல சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடந்து வந்த பாதை, நான் எவ்வளோ நேரத்தில் சொல்லணும், இவ்வளோ ஷார்ட்டாக சொல்லணும், இல்லை இவ்வளோ லென்த்தாக சொல்லணும் அப்படின்ற எந்த ரூல்ஸும் கிடையாது. எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சா அது எவ்வளோ நேரம்னாலும் நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம், அந்த என்ன வேணாலும் ஷேர் பண்ணலான்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். ஆனால் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. லைக் ஓடிடி நேமை சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா எக்ஸாக்டாக இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருந்தாலுமே அவங்களோட கதையை வந்து சொல்லலாம் அப்படின்றது எஃப்ஜேவோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் இந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா VJParvathy என்ன இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கதை சொல்கிறான்னா கதை கதையாக சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கதை சொன்னதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டது, அதில் இதுவும் ஒன்று. எஸ், ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.